வணக்கம் எந்த வீடியோல மதுரை சித்திர திருவிழாவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் சித்திர திருவிழாவில் ஏகப்பட்ட ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைஞ்சு கிடக்கு கள்ளழகரு ஆத்துல இறங்குறதுக்கு முன்னாலேயே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் திருவிழா தொடங்கிரும் அப்படி திருவிழா தொடங்கி மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடியேத்தி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வச்சு அதுக்கப்புறம் சொக்கர் மீனாட்சி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி தேரோட்டம் நடக்கிறது வரைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஜே ஜேன்னு திருவிழா போகும் இப்படி சித்திர திருவிழாவுக்கு கோயிலில் கொடியேறினதுல திருவிழா முடிகிற வரைக்கும் சாமி தினமும் காலையிலயும் சாயங்காலத்திலையும் வெவ்வேறு வாகனங்கள்ல வீதி உலா வருவாங்க ஆனா இந்த திருவிழா சமயத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் மாசி வீதிகளில் கோயில சுத்தி இருக்கக்கூடிய மாசி வீதிகளில் உலா வராம சாமி வித்தியாசமா வேற ஒரு இடத்துக்கு கிளம்பி போய் அங்கே ஒரு மண்டகப்படியில ஒரு நாள் முழுக்க தங்கி வருவாங்க நல்லா புரிஞ்சுக்கிறனும் சித்திர திருவிழா நடந்துகிட்டு இருக்கு இந்த முக்கியமான நாட்கள்ல சாமி எப்பவுமே கோயிலுக்குள்ளே இருப்பாங்க கோயில சுத்தி இருக்கக்கூடிய வீதிகளுக்கு மட்டுமே போயிட்டு வருவாங்க ஆனா ஒரே ஒரு நாள் மட்டும் கோயிலையும் அந்த வீதிகளையும் தாண்டி வேற ஒரு பகுதிக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் எந்த நிகழ்வானது சித்திர திருவிழாவுடைய நாலாவது நாள்ல நடக்கும் கோயில்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய வில்லாபுரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மண்டபப்படியில் ஒரு நாள் முழுக்க சொக்கநாதரும் மீனாட்சியும் தங்கிட்டு ராத்திரியில கோயிலுக்கு திரும்பி வருவாங்க மதுரையில எத்தனையோ இடங்கள் இருக்கும்போது ஏன் குறிப்பா வில்லாபுரத்துக்கு மீனாட்சியும் சொக்கநாதரும் போறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அது மட்டும் இல்லாம வில்லாபுரத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்றமே வில்லாபுரத்துக்கு போய் ஒரு மண்டபத்துல தங்கி இருப்பாங்க அந்த மண்டபத்துக்கு பேரே பாவக்காய் மண்டகப்படி ஏன் இந்த மண்டகப்படிக்கு பாவக்காய் மண்டகப்படி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இப்ப முதல்ல மதுரையில எத்தனையோ இடங்கள் இருக்கும் போது ஏன் வில்லாபுரத்துக்கு போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் வில்லாபுரத்துக்கு மீனாட்சியும் சொக்கநாதரும் வர்றதுக்கு ஒரு ரெண்டு பேர் காரணமா இருந்திருக்காங்க அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரோட பேரு அழகப்ப பிள்ளை இன்னொருத்தரோட பேரு அப்படின்னு சொல்லப்படுது இவங்க ரெண்டு பேரும் அந்த காலத்துல பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்துல அவருடைய சேனாதிபதிகளாக இருந்தாங்க சொல்லப்படுது இவங்களுடைய நாட்டு பற்றையும் பக்தியையும் பார்த்து பாண்டிய நாட்டு ராசாவே அவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரணும் அப்படிப்பட்ட நேரத்துல இந்த அழகப்ப பிள்ளை தானப்ப பிள்ளை இவங்க ரெண்டு பேரும் வில்லாபுரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கமே அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்தவங்க அதனால கோயில் பிரம்மோற்சவம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பிரம்மோற்சவம் நடக்கும் போது ஒரு நாள் மீனாட்சி அம்மா எங்களுடைய பகுதியில் வந்து தங்கியிருந்து மக்களுடைய பாவத்தை எல்லாம் காய வச்சுட்டு அதனாலயே பாண்டி நாட்டு ராசா அவங்களுக்கு பட்டயம் எழுதி கொடுத்துருக்காரு ஒவ்வொரு முறையும் மீனாட்சி அம்மன் கோயில்ல பிரம்மோற்சவம் நடக்கும் போது வருஷத்துல ஒரு நாள் நாலாவது நாள்ல வில்லாபுரத்துக்கு மீனாட்சி சொக்கநாதர் ரெண்டு பேரும் வந்து சேருவாங்க ஒரு நாள் முழுக்க அவங்க வில்லாபுரம் மண்டகப்படியில் தங்கிட்டு வருவாங்க அப்படின்னு ஒரு பட்டம் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது அந்த ஒரு விசேஷம் தான் காலங்காலமாக இன்னைக்கு வரைக்கும் அழகப்ப பிள்ளை அந்த தானப்ப பிள்ளை இவங்க ரெண்டு பேருடைய வகையராக சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட எட்டு குடும்ப வழிகள் இருந்து முன்னூறு தலக்கெட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் அந்த விழாவை செம்மையா எடுத்து நடத்தி வராங்க மாசி வீதியை தாண்டி இந்த சித்திர திருவிழாப்ப கோயிலையும் மாசி வீதியையும் தாண்டி மீனாட்சி அம்மன் கோயிலுடைய தெற்கு புற வாசல் வழியாக சின்ன கடை வீதியெல்லாம் தாண்டி இங்க வில்லாபுரத்துக்கு வந்து சேர்ந்து சொக்கநாதரும் மீனாட்சி அம்மனும் ஒரு நாள் முழுக்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தங்கிட்டு ராத்திரியில கோயிலுக்கு போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது ஆதி காலத்துல இப்ப வில்லாபுரம் அப்படின்னு சொல்றமே இந்த பகுதியில நிறைய வில்வ மரங்கள் இருந்துச்சு அதனால இந்த ஊருக்கு பேரு அந்த காலத்துல வில்வபுரம் அப்படின்னு தான் இருந்திருக்கான் இந்த வில்வ மர காட்டுக்குள்ள இருந்துதான் கோயிலுக்கு தேவையான நிறைய வில்வ இலைகள் எல்லாம் போய் சேர்ந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது ஆண்டவனும் அந்த ரெண்டு புண்ணியஸ்தர்களால இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களுடைய பாவங்களை எல்லாம் காய வச்சுட்டு போறதுனால பாவக்காய் மண்டபம் அப்படின்னு காலங்காலமாக இந்த மண்டபத்துக்கு பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லப்படுது இதுல அழகப்ப பிள்ளையும் தானப்ப பிள்ளை இவங்க ரெண்டு பேரும் பாண்டிய மன்னனுடைய அரசவையில சேனாதிபதிகளாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுதா அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் சேனாதிபதிகளா இருக்கல இவங்க ரெண்டு பேரும் மீனாட்சி மங்கோயிலுக்கு நிறைய கைங்கரியங்களை பண்ணி வந்தாங்க அதனால பாண்டிய மன்னனுடைய சேனா சேனாதிபதி இவங்கள சந்திச்சு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அத மன்னர் வழியாக நிறைவேத்தி கொடுத்தாரு அப்படின்னு இன்னொரு தகவல் இருக்கு இதுல ரெண்டுல எது மிகச்சரியான தகவல் அப்படின்னு தெரியல ரெண்டு விதமான கருத்துகளும் சொல்லப்பட்டுகிட்டு இருக்கு எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நன்றி வணக்கம்